ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈபி ஃபேமிலி கிச்சனுக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வந்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வச்சு கருவேப்பிலை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தேவையான பொருள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு 4 வரமிளகா, ஒரு அரை கட்டி பூண்டு, ஒரு 10-15 பல் சின்ன சைஸு நாட்டு பூண்டு தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் ஒரு சின்ன கப் அளவுக்கு, ஒரு 50 கிராமுக்கு மேலே இருக்கும் அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. ஒரு இந்த மாதிரி மேலே கொத்து அடித்தா ஒரு 3-4 கொத்து வர்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க. நம்ம யூஸ்வலாக குழந்தைங்க கருவேப்பிலையை வேஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம இந்த மாதிரி கிரேவி செஞ்சு கொடுக்குறப்ப வேஸ்ட் பண்ணாமல் உடம்புக்கு சேரும், முடி வளரும், அயன் கண்டென்ட் கிடைக்கும். அதுக்காக இன்றைக்கி நான் கருவேப்பிலை குழம்பு வைக்கிறேன். இது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை நான் வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு ஆன் பண்ணிட்டேன். எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி குழம்புங்களுக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்தெடுத்து அரைக்க தான் போகிறோம். சூடாகட்டும். ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, மிளகு ஒரு டீஸ்பூனு, டீஸ்பூனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான் போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு அரை டேபிள் ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனு. பாருங்கள், நல்லா பருப்பு வறுபட்டுச்சு. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வறுபட்டும். இப்போ பூண்டு ஒரு 10 பல்லு சின்ன பல்லாக, சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, 4 வரமிளகா, இது நல்லா வறுபடட்டும். நல்லா வணங்கி வரட்டும் சின்ன வெங்காயம். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷானதாக போடுங்க. வரலைன்னா நம்ம வெளியில் வாங்கிட்டு வந்தோடனே புதுசாக இருக்கும் பாருங்கள். அந்த கருவேப்பிலை செய்யும்போது மணமாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு வைக்கிறதுல அவ்வளோ வாசமும் மணமும் இருக்காது. இது நான் எங்கள் வீட்டு மாடியிலேருந்து தோட்டத்துலேருந்து தான் பறிச்சுட்டு வந்தது. அது கூடயே நான் வீட்டில் வச்சுருந்தது ஃப்ரெஷ்ஷாக இருந்ததையும் போட்டுக்கிட்டேன். இதுவுமே நம்ம அந்த ஆனியன் போட்ட கப்பில் ஒரு கப்பு, இல்லைன்னா கையில் அப்படி இறுக்கி பிடிச்சா ஒரு கப், ஒரு கை இருக்கிற மாதிரி கருவேப்பிலை போட்டுக்கிட்டிங்கன்னா போதும்.
கருவேப்பிலையும் வெங்காயம் பூண்டோடு சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். உங்களுக்கு நல்லா காரமாக வேணால் 4 மிளகா போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தாலே போதுங்கிறவங்க, ஏன்னா நமக்கு தேங்காய்லாம் ஊற்ற போகிறதில்ல, இது தொக்கு மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால் மிளகா கம்மியாக போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வதங்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ இதோட புளியும் சேர்த்திக்கலாம். புளி பாருங்களேன், அது சின்ன நெல்லிக்காய் அளவு தான் புளி இருக்கும். அந்த அளவுக்கு தான் அதில் புளி போடுறேன். நல்லா பிச்சு போட்டால் அதுலேயே வதங்கிரும், ஈஸியாக இருக்கும் நமக்கு அரைப்படுறதுக்கு. இது நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் போட்டுக்க போகிறேன். பாருங்கள், நம்ம அதே வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன் நான் தாளிக்கிறதுக்கும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். கடுகு பாருங்கள், கடுகு பொரிஞ்சிட்ருக்குது. இது கூடயே நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் போட்டுக்கலாம். நம்ம பாருங்கள், வறுத்து வணக்கி வச்சுருந்த கருவேப்பிலை வெங்காயம் தக்கதான் நல்லா அரைச்சி வச்சுட்டேன். ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், இது கூட பூண்டு வேணுங்கிறவங்க போட்டுக்கோங்க. நான் இப்போ பூண்டு சேர்த்திக்கல. உங்களுக்கு பூண்டு வேணும் அப்படின்னா ஒரு அரை கட்டி பூண்டோ 10 பல்லு பூண்டோ போட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். இது கூடயே தூள் பெருங்காயம் ஒரு சிட்டிகை அளவுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் பொரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்திக்கலாம். இப்போ அரைச்சி வச்சதை சேர்த்தியாச்சு. நான் மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. மிளகா வந்து நாங்கள் நல்லா காரசாரமாக வேணும் 4 மிளகா போட்டிருக்கேன். எந்த கொஞ்சம் காரமும் கம்மி மிளகா. உங்களுக்கு எப்படி காரமோ 2லேருந்து 3 போட்டிங்கனாவே உங்களுக்கு போதும். நம்ம மிளகு வேறு போடுறோம். இது நல்லா கொதித்து சிம்மில் வச்சுருக்குங்க. அப்போ தான் தெரிச்சு மேலே வராமல் இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ண. இப்போ நான் சிம்மில் வச்சுட்டு நான் மூடி வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கலரி விடுங்க. 10 நிமிஷம் கழித்து இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், குழம்புலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. மூடி வைங்க. நம்ம திக்காக செய்கிறதுனால தெறிக்க செய்யும். நல்லா மூடி வச்சு சிம்மில் வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கலரி கலரி கொடுத்தோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சதும். இப்போ நான் வந்து வெல்லம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்திக்கோங்க, வேணாட்டி விட்டுருங்க. இது புளிப்பு, காரம், உப்பு, கருவேப்பிலையிலேருந்து ஒரு துவர்ப்பு மாதிரி ஒரு கசப்பு இதெல்லாம் இருக்கிறனால அது டேஸ்ட் நல்லா இருக்குங்கனால நான் வெல்லம் போடுறேன். உங்களுக்கு வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், நம்ம வெல்லம் போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டோம். இப்போ குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வந்து மறுபடியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை குழம்பு ரெடி. பாருங்கள், கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த வறுக்கிற டைமிங் ஒன்று தான் நமக்கு, ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் இந்த குழம்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் இப்போ தான் அந்த சேனலை ஃபஸ்ட் தடவை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.